அனைவருக்கும் வணக்கம். இன்று பானு சப்தமி என்ற ஒரு விசேஷமான நாளாகும். நம்ம ரத சப்தமி பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன பானு சப்தமி அப்படிங்கிறத இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கோம். பானு என்றால் சூரியன் என்று பொருள். சூரியனுக்கு பேர் பானு. சப்தமிங்கிறது ஒரு திதி. அதாவது இந்த திதி பௌர்ணமிக்கு அப்புறம் 7வது நாள் வரும். அதே போல் அமாவாசைக்கு அப்புறம் 7வது நாள் வர திதிக்கு சப்தமின்னு பேர். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சப்தமி திதி வரக்கூடிய நாளுக்கு பெயர் பானு சப்தமி அப்படின்னு பேர். அப்போ இந்த நாளுடைய விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இன்று நாம் சூரிய பகவானை வணங்க வேண்டும். சூரிய பகவானை வணங்குறதுனா நம்ம காலையில் ஒரு நீர்நிலைகளில் சென்று குளிக்கலாம். ஒரு ஆற்றுலேயோ அல்லது கடல் அங்கெல்லாம் போய் குளிக்கலாம். அப்படி வசதி இல்லாதவர்கள் வீட்டிலேயே நம்ம குளிக்கும் பொழுது அந்த நம்ம குளிக்கிற தண்ணியில் ஓம்னு எழுதிட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். கங்கேச யமுன சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரும் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நாம் சொல்லிட்டு குளிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சூரிய பகவானுக்கு மிகவும் உகந்த கோதுமை, அந்த கோதுமையில் நாம் ஏதாவது இனிப்புகள் செய்து சூரிய வெளிச்சத்தில் வச்சு சூரிய பகவானுக்கு அதை படைத்து பிறருக்கு கொடுக்கணும். அதாவது மிக முக்கியமானது என்னன்னாங்க, இன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய எந்த பூஜை ஆனாலும் சரி, ஹோமம், தானம், இது எல்லாமே 1000 மடங்கு பலனை தரக்கூடியது என்று புராணம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நாள். அதாவது 1000 சூரிய கிரகணங்களுக்கு சமமான ஒரு நாளாகும் இந்த நாள். இந்த நாளில் பிதிர் அவர்களுக்கு தர்ப்பணமும் கொடுக்கலாம். இந்த நாளில் விரதம் இருந்து சூரியனை வணங்கினால் வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க அல்லது மனைவி முடியாமல் இருந்தால் அவங்களுடைய நோய்கள் பூர்ணமாக குணமடையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சிறந்த ஒரு நாள், இந்த சூரிய சப்தமி அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் தானம் கொடுக்கலாம். அதாவது ஆடை தானம் கொடுக்கலாம், அல்லது ஏழைகளுக்கு ஏதாவது நம்மால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அப்படி செஞ்சோம்னா இது 1000 மடங்கு நமக்கு பலனை தரும். இப்படிப்பட்ட இந்த நல்ல ஒரு நாளில் நாம் சூரிய பகவானை வணங்கி சூரியனின் அருளை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.